அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, மீன ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்க போறோம். பொதுவாகவே மீன ராசிக்காரங்க சிறு பிள்ளைகளைப் போல ஏதாவது செய்துவிட்டு சிக்கல்ல மாட்டிக்கொள்பவங்க. அவர்களிடம் சிறு பிள்ளைத்தனம் அதிகம் காணப்படுங்க. மீனராசிக்காரங்க சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இருக்கும் இடத்தை அறிந்து இதமாகவும் இங்கிதமாகவும் பேசுபவங்க. இவர்கள் எதையும் திட்டமிட்டு செய்பவங்க. மீனராசிக்காரங்க சற்று பயந்த குணத்தை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. மீனராசிக்காரங்க எந்த அளவுக்கு ஒருவரிடம் பழகுகிறார்களோ அதே போல விரைவாக விலகவும் செய்வாங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சரஸ்வதி தேவியை ரொம்ப பிடிக்கும்னா சரஸ்வதி தேவியை போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாங்க, ஆனால் அந்த பிரச்சனையே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. அப்படின்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படிங்க தீர்வு காணறது? அதுக்கு தான் இருக்கவே இருக்குது ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். இந்த ஜோதிட நிலையத்தால் பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக இவர்களிடம் கணவன் மனைவி பிரச்சனைகள், உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனைகள், திருமண பிரச்சனைகள், காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, ஜனவசியம், பணவரவு, வியாபாரம், மாயமந்திரம், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. மீன ராசிக்கார நேயர்களே, அடுத்து வரும் 15 நாட்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாங்க. மே மாதத்தின் 3வது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் ரிஷப ராசியிலேயே இருக்கிறாருங்க. செவ்வாயானவர் மீன ராசியிலேயே இருக்கிறாரு. புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு. ரிஷபத்துல குருவானவர் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மேச ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். 19ஆம் தேதி சுக்கிரன் ரிஷபத்துல இருக்கிறாருங்க. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குது. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாதுங்க. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்யறாரு. தனுசு, மகரம், கும்பம், meenam ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க கவனமுடன் இருக்க வேண்டும். மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் meenam வரை 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். அதுல தொடர்ந்து மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்வையால பலன்களை அள்ளித்தரும் குரு பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் மீனராசிக்கார நேயர்கள். இவர்களுக்கு சூரியன் மூன்றாம் இடத்திலேயே இருக்கிறாருங்க. இதனால போன் மூலமாக பண பரிவர்த்தனை செய்யும் போது எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் நீங்க இருக்க வேண்டியது அவசியம் தேவைப்படுது. அனுப்ப வேண்டிய அக்கௌண்ட் நம்பர் சரிதானா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை நீங்க சரிபார்த்து கொள்ள வேண்டுங்க. சந்திரன் சாதகமாகவே உங்களுக்கு சஞ்சரிக்கிறார். புதிய முதலீடுகளும் நீங்க செய்ய போறீங்க. வியாபாரத்தை விருத்தி செய்ய வியூகம் அமைத்து நீங்க பாடுபடவும் செய்வீங்க. தொழிலுக்கு இருந்த தடங்களை சாமர்த்தியமாக சரி செய்யவும் செய்வீங்க. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. இதனால அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்கள் உற்சாகத்தை இழக்காமல் வேலை பார்த்து மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெற வேண்டுங்க. புதன் இரண்டாம் வீட்டுல இருக்கிறாரு. இதனால குழந்தை பாக்கியம் இல்லாமல் மனக்குறையோடு இருந்த தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியும் உங்களுக்கு கிடைக்கும். குரு மூன்றாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாருங்க. இதனால தொழிலை மாற்ற யோசனையும் செய்வீங்க. கவலைகள் விலகி இல்லத்துல மகிழ்ச்சியும் உண்டாகும். சுக்கிரன் 2 மற்றும் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால வேண்டா வெறுப்பாக செய்கின்ற காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். சனி 12ஆம் வீட்டுல இருக்கிறாருங்க. இதனால பங்குச்சந்தை வியாபாரம் அமோகமான லாபத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகுது. பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டு எதிரிகளுக்கும் உதவி செய்யக்கூட நிலை உங்களுக்கு ஏற்படும். ராகு 1ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இதனால பண பற்றாக்குறை இருந்தாலும் கூட புகழும் செல்வாக்கும் அதிகரித்து தான் காணப்படும். தான தர்மங்கள் செய்து மற்றவர்கள் மனதில் நீங்க இடம் பிடிப்பீங்க. கேது 7ஆம் இடத்தில் இருப்பதனால மாமனார் வகையில பிரச்சனை உங்களுக்கு ஏற்படலாம். 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதனால நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் விழிப்போடு செயலாற்ற வேண்டும். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன், புதன், சூரியன் நன்மையை வழங்குவாரு. அனந்த சயன பெருமாளை வழிபட சங்கடம் குறைய போகுது. பூரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்குள் சஞ்சரிக்கும் செவ்வாய் ராகுவால் மனதில் குழப்பமானது அதிகரித்து தான் காணப்படும். செயல்களில் சிரமமானது தோன்றும். முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சூரியனால இதுவரைக்கும் ஏற்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கான கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். எதிர்பார்ப்பு அனைத்துமே நிறைவேறிவிடும். திங்கட்கிழமை கவனமாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. உத்திரட்டாதி குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் சஞ்சரிப்பதால பணவரவானது உயர்ந்து காணப்படும். 12இல் சனி சஞ்சரிப்பதால எதிர்பாராத நெருக்கடியும் உங்களுக்கு தோன்றக்கூடிய நிலை இருக்குதுங்க. வேலையில கவனக்குறைவும் ஏற்படலாம். செவ்வாய்க்கிழமை எதிர்பாராத நெருக்கடியும் தோன்றும். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றியை தேடித்தரப்போகுது. மேலும் உங்களுக்கு வருமானமானது முன்பு இருந்ததை விட அதிகரித்து காணப்படும். பொருளாதார நிலையும் உயர்ந்து காணப்படும். வியாழக்கிழமை புதிய முயற்சிகளை நீங்க தள்ளி வைக்க வேண்டுங்க.
உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் 20/5/2024 மாலை 4:43 மணி, 23/5/2024 அதிகாலை 3:58 மணி வரை இருக்குதுங்க. எனவே இந்த நாட்கள்ல நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் விழிப்போடு செயலாற்ற வேண்டுங்க. மேலும் மீனராசிக்காரர்களுக்கு குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடுங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்வதுதான் உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கவனமும் தேவைப்படும். பணவரவை பொறுத்தவரை பிரச்சனை எதுவும் உங்களுக்கு ஏற்படாது. உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாகவே அமையும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவதில் சற்று அலைச்சலும் உங்களுக்கு ஏற்படலாம். சிலருக்கு தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பும் ஏற்படும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. மேலதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை நீங்க கடைபிடிக்க வேண்டும். வியாபாரத்துல பங்குதாரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவு உண்டாக கூடும் என்பதால நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். விற்பனையும் உங்களுக்கு சுமாராகத்தான் இருக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய வாரம் என்றே சொல்லலாம். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு பணிச்சுமையானது அதிகரித்து காணப்படும். மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் மே 25 மற்றும் 26. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 7 மற்றும் 9. உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் 20 மாலை முதல் 23 விடியற் காலை வரை. மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். பரிகாரமாக தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை பெருமாள் படத்தின் முன்பு 3 முறை சொல்லி வந்தாலே உங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள்ல இருந்து கண்டிப்பாக ஒரு நல்ல காலம் பிறக்குங்க. அந்த பாடல் என்னவென்றால், செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்ற பாடலை தினமும் பெருமாள் படத்தின் முன்பு 3 முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிகழுங்க. மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கை தரம் உயர நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை நீங்க கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்களும் ஏற்படலாம். எனவே கவனமுடன் நீங்க இருக்க வேண்டும். வழக்கத்தை விட உங்களுக்கு செலவானதும் அதிகரித்து காணப்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு நிறுவன மாற்றமோ அல்லது ஊர் மாற்றமோ ஏற்படக்கூடும். அதை மறுக்காமல் நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். நன்கு அறிமுகமான நபர்கள் சிலர் தங்களுக்கு உதவவும் செய்வாங்க. தொழில் உற்பத்தி உங்களுக்கு அமோகமாகத்தான் இருக்கும். வருமானம் தாங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு கைக்கு கிடைப்பது நிம்மதியை தரக்கூடியதா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கும் அனுகூலமான வாரம் என்றே சொல்லலாம். வியாபாரத்திலும் நன்மை அளிக்கக்கூடிய வாரமாக இது அமையுதுங்க. புது வாடிக்கையாளர்கள் மனதில் மகிழ்ச்சியை அளிப்பீங்க. குடும்பத்துல இருப்பவர்களுடன் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே வீண் மன வருத்தம் ஏற்பட்டு அந்த மன வருத்தமும் பின்பு நீங்கிவிடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையும் உண்டாகும். மாணவ மணிகளுக்கு மனதில் ஏற்பட்டு வந்த சஞ்சலங்கள் விலகுவதால் படிப்பில் கவனமும் திரும்புங்க. மேலும் பெண்கள் குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்களுக்கு பொறுப்புகளானது அதிகரித்து காணப்படும். பரிகாரமாக பெருமாளையும் தாயாரையும் வணங்கி வர வறுமையானது நீங்கிவிடும். மேலும் கல்வி அறிவானது பெருகி காணப்படும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு மற்றும் வியாழன். இதுவரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கண்டிப்பாக மீனராசிக்கார அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்கள்.